நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, உங்களுக்கு பலனுள்ள நாளாக கர்த்தர் மாற்றி கொடுப்பாராக. ஒரு வசனத்தை நாம் இன்றைக்கு தியானிக்கலாம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14வது வார்த்தை நடுப்பகுதியில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி அவன் தண்ணீரை அடித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றாக வாசி பார்த்தீர்களா? எலிசா எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி தன் சால்வையை தண்ணீரிலே அடிக்கிறான். அவர் எலியாவுடைய சால்வையை தண்ணீரில் அடிக்கிறான். இந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு நன்றாக தெரியும். அன்னைக்கு உங்களை அடிக்க சொல்லல, இன்னைக்கு என்னடா இவர் அடிக்க சொல்றாரு, எலிசா அடிச்சதுக்கு என்ன காரணம், இது நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு நீங்க கூட யோசிக்கலாம். சற்று நின்று கவனிக்கும்படியாக கேட்கிறேன். எலியா, எலிசா இந்த இரண்டு பேரும் தேவனுடைய தீர்க்கதரிசிகள். இந்த எலியாவுக்கு எலிசா அவர் உதவியாளராக இருக்கிறார். எலியா எடுத்துக்கொள்ளப்பட போகிறார், உங்களுக்கு நன்றாகவே தெரியும். எலியாவை பின்பற்றுகிற எலிசா அவர் சொல்லுகிறார், உமக்கு இருக்கக்கூடிய வல்லமையிலே எனக்கு இரட்டிப்பான வல்லமை வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்றார், நான் போகும்போது நீ பார்த்துட்டேன்னா உனக்கு அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாம் நடந்துச்சு. எலியா எடுத்துக்கொள்ளப்படும் போது, அக்னி ரதங்கள்னால எடுத்துக்கொள்ளப்படும் போது எலிசா பார்த்துட்டார். பார்த்த உடனே அவருடைய எலியாவுடைய சால்வை கீழே வந்து விழுது. உடனே இவர் என்ன செய்யறாரு, அந்த சால்வை எடுத்துட்டு போறாரு. இப்ப நன்றாக கவனிக்கணும், போகும்போது எலிசா கூட எலியா இருந்தார். அதனால இந்த யோர்தானை அவர் ஓங்கி அடிச்சாரு. எலியா ரெண்டா பிளந்துருச்சு. எலிசாவுக்கு அந்த வழி நல்லா ஸ்மூத்தா போயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லாம இருந்துச்சு. இப்போ திரும்பி வருகிறாரு, எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டாரு. இப்போ எலிசா மட்டும்தான் இருக்கிறாரு. அவர்கிட்ட வல்லமை இருக்கா? அவரு கூட என்ன இருக்குது? இதுக்கு முன்னாடி அவர் ஏதாவது அற்புதங்களை செஞ்சிருக்கிறாரா? இதுக்கு முன்னாடி பிரமிப்பா பேசக்கூடிய காரியத்தை செஞ்சிருக்காரான்னு பாப்பீங்கன்னா நத்திங், ஒண்ணுமே இல்லை. இப்போ ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. தன்னுடைய தலைவர், தன்னுடைய எஜமானன் எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டார். தனியாக ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டும். இவர் திரும்பி வரும்பொழுது யோர்தான் இருக்கிறது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. யோசிக்கிறான், நம்ம எலியா நம்முடைய தலைவரோடு கூட வரும்பொழுது அவர் இந்த சால்வையை கொண்டுதான் அடித்தார். நான் யோசித்து பார்க்கிறேன், அவர் உண்மையாகவே எலியா சொன்னது போல அவர் எத்தனை முறை அடித்தார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, எலிசா எலியாவுடைய சால்வை எடுத்து எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி ஓங்கி அடித்தான் தண்ணீரை. அது ரெண்டாக பிளந்தது, ரெண்டாக பிளந்தது. கொஞ்சம் யோசித்து பாருங்க, தன்னுடைய தலைவரை தேவன் எப்படி பயன்படுத்தினாரோ அதே பாதையிலே எலிசா நிற்கிறார். ஒரு திக்கற்ற ஒரு நிலையிலே நிற்கிறார். யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு நிலையிலே நிற்கிறார். யோசித்து பாருங்கள், இந்த யோர்தானை நான் கடந்து செல்ல வேண்டும், இதை நான் எப்படி பிளப்பது, எனக்கு இதை பத்தின ஐடியா இல்ல, I don't have a experience, என்னிடத்துல இதற்குரிய பக்குவம் இல்லை.
நான் என் குடும்பத்தை நடத்துவதற்கும் என் பிள்ளைகளை வளர்ப்பதற்கும் என் வேலைகளை செய்வதற்கும் என்னிடத்திலே தேவையான ஞானம் இல்லை, என்னை வழிநடத்துவதற்கு உரிய தலைவர்களும் இல்லை, வழிநடத்தக்கூடிய நபர்களும் இல்லை என்று சொல்லி தனித்து விடப்பட்டவர்களாக யோர்தானுக்கு இப்புறத்திலே நீங்கள் நிற்கலாம். என்ன செய்வது? ஆமென், பிரவாகித்து ஓடிக்கொண்டிருக்கிறதே, இந்த நதியை நான் எப்படி தாண்டுவது? இதிலிருந்து நான் எப்படி தப்பித்துக் கொள்வது? நான் எப்படி ஜெயத்தை பெறுவது என்று நீங்கள் ரொம்ப குழப்பத்தோடு கூட நீங்க இருக்கலாம். உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா சவால்களும் உங்களை பார்த்து சிரிச்சு கொண்டிருக்கலாம். நீ எப்படி என்ன ஜெயிக்கிறேன்னு பார்ப்போம், எப்படி இந்த காரியத்தை நீ மேற்கொள்றேன்னு பார்ப்போம். நான் உன்னை அழுத்தி போட்டு விடுவேன், நான் உன்னை அமுத்தி போட்டு விடுவேன், நான் உன்னை அழித்து ஒன்றுமில்லாமல் மாற்றி விடுவேன், நான் உன்னை அழ வைக்க போகிறேன், நான் உன்னை நடுத்தெருவிலே கொண்டு விடப் போகிறேன், நான் உன்னை ஒன்றுமில்லாமல் தரித்திர நிலைமைக்குள்ளே தள்ளப் போகிறேன், நான் உன்னை ஞானமற்றவனாக மாற்றப் போகிறேன் என்று சொல்லி உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சவால்கள் உங்களை பார்த்து சவால் விட்டுக் கொண்டிருக்கலாம். எலிசாவுக்கு முன்பாகவும் அந்த நதி அப்படிதான் இருந்தது. எலியா இருக்கும் பொழுது பிரச்சனை இல்லாம இருந்துச்சு. ஆனா எலிசாவுக்கு அது பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் எலியாவின் தேவன் எலிசாவோடு கூட இருந்தார். இன்றைக்கும் வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். எலிசா சால்வை எடுத்து சொல்லுகிறார், ஆமென், எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி அடிக்கிறார். அடித்த மாத்திரத்திலே எது அவனுக்கு பிரச்சனையாக இருந்ததோ, எது அவனுக்கு தடையாக இருந்ததோ, எது அவனால் செய்ய முடியாமல் இருந்ததோ, எது அவனுக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருந்ததோ, எது அவனுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தினதோ, எது அவனுக்கு பிரமிப்பாக இருந்ததோ, அதை எல்லாம் கர்த்தர் நொடி பொழுதிலே எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றிவிட்டார். இன்றைக்கும் கர்த்தர் நமக்கும் ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். என் நாமத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைக்கும் நீங்கள் உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சவால்களை இன்றைக்கு ஜெயிக்க முடியும். நீங்க எத்தனை நேரம் நீங்க செஞ்ச காரியங்களை குறித்து நீங்க சோர்ந்து போயிருக்கீங்க எனக்கு தெரியாது. ஆனா ஒன்று சொல்ல முடியும், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அந்த சவால்களை அடிங்க. இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை பயன்படுத்தி அவைகளை மேற்கொள்ளுங்க. நான் சொல்லுகிறேன், எலிசாவுக்கு உதவி செய்த அதே ஆண்டவர் உங்களுக்கும் உதவி செய்வார். அவருடைய நாமத்துக்கு முன்பதாக எல்லா முழங்கால்களும் முடங்கும். நீங்கள் இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய எல்லா சாபங்களும் மறையும், உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய தோல்விகள் மறையும், உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சவால்களை நீங்கள் ஜெயிப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றி நாளாக இருப்பதாக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.